Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதியில் சரியான காமெடியான காமெடியாக தான் போயிட்டுருக்கு. உண்மையிலே வந்துட்டு என்ன சொல்கிறதுனே தெரிலங்க. என்ன நடந்துச்சுனாக்கா, அர்ஜுன் வந்துட்டு அந்த கம்பெனி ஒர்க்கரை வந்து கூப்பிட்றாரு. தமிழ் கம்பெனியில் வேலை பார்க்குற ஒர்க்கர் ஒரு நாலஞ்சு பேரை வர சொல்லி, இந்த மாதிரி தப்பான பொருள், அதாவது இந்த கன்று இதெல்லாம் தயார் பண்ணுறாங்களா, அது மாதிரி பொருளை வந்துட்டு கொண்டு போய் தமிழோடைய கம்பெனியில் வந்து பாக்ஸ் ஒன்று கொடுக்குறாரு. இதை கொண்டே அந்த டெலிவரி பண்ண போகிற பாக்ஸில் கலந்து விட்ருங்கன்னு சொல்லிட்டு வந்த ஒர்க்கர் வந்துட்டு ஏற்கனவே அர்ஜுன் கம்பெனியில் அர்ஜுன்கிட்ட வந்து மரியாதை கிடைக்கல, அர்ஜுன் வந்து எங்களை தரக்குறைவாக நடத்துகிறாருன்னு சொல்லிட்டு தான் அந்த கம்பெனிலேருந்து இங்கே தமிழ் கம்பெனிக்கு வந்தாங்க. திரும்பவும் அவங்க எதுக்கு போயிட்டு அர்ஜுன் சொல்கிற வேலையை கேட்குறாங்க. இப்போ நூறு பேருக்கு த அர்ஜுன் கம்பெனியில் வேலை இல்லைன்னு சொல்லிட்டு துரத்தி அனுப்பிட்டாங்க. அப்படி இருந்தும் அர்ஜுனுக்கு விசுவாசமாக இருக்காங்களாம். அர்ஜுன்கிட்ட போயிட்டு நின்றுக்கிட்டு, சொல்லுங்கள் சார், நீங்கள் சொல்கிறதெல்லாம் நாங்கள் செய்கிறோம் சார், அப்படி இப்படின்னா திரும்ப நான் அவங்க உங்கள் எல்லாரையும் நான் கம்பெனியில் சேர்த்துக்கிறேன், நீங்கள் தமிழ் கம்பெனியில் வந்து தமிழ் ஜெயிலுக்கு போகணும், அதுக்காக இந்த பொருளை கொண்டே நீங்கள் அந்த பாக்ஸில் சேர்த்துருங்கன்னு சரின்னு சொல்லிவிட்டு அவங்க போயிட்டு ஏதோ பாக்ஸில் அதை மாற்றி வைக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து உமாபதி சார்கிட்ட வந்து நம்ம இவர் தமிழும் சரஸ்வதியும் பேசிகிட்டு இருக்காங்க. உமாபதி சார் இவ்வளோ நாளாக மும்பைக்கு போயிட்டாராம், இப்போ தான் வந்தேன், மேகனாவுக்கும் உங்களுக்கும் இடையில உள்ள சண்டையெல்லாம் கேள்விப்பட்டேன், இந்த மேகனா வந்து இது மாதிரிலாம் நடந்துக்கிறது கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்போ வந்து சரஸ்வதி கேட்குறாங்க, ஏன் சார் தமிழை பற்றி நீங்கள் எதுவுமே சொல்லலையா, மேகனா மேடத்துக்கு தெரியாதா, உங்ககிட்ட கேட்டாங்களா ஏதாவது அப்படின்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, கேட்டாங்களே, தமிழுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தமிழை பற்றி நல்ல விதமாக தான் நான் சொன்னேன் அப்படின்னா. சொன்னீங்களா, உண்மையாவா அப்படின்னு தமிழுக்கே அரிசி அதிர்ச்சி ஆகிட்டு, மேகனாட்ட சொன்னீங்களா? மேகனாட்ட நான் சொல்லலை, நீங்கள் மும் நீங்கள் வந்துட்டு மேகனாவை பார்க்க போயிருந்தீங்களா பெங்களூரு, அப்போது வந்து வந்து உங்களை பிடிச்சி அவங்க உள்ள உங்களுக்கும் மேகனாவுக்கும் அங்கே சண்டை வந்தோன்னே உங்களை அடைச்சி வச்சுட்டாங்களே, அப்போ வந்து கலிவரதன் சார் எனக்கு கால் பண்ணி கேட்டார், அந்த வந்திருக்கவன் தமிழுங்கிறவன் எப்படியாப்பட்டவன்னு. அப்போது வந்து உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, உங்களுக்கு குழந்த பிறக்க போகுது சரஸ்வதிக்கு, சரஸ்வதிங்கிற பேரில் தான் அவங்க கம்பெனி வச்சு ரன் பண்ணிகிட்ருக்காரு, நல்லவர் அப்படின்னு சொல்லி நான் எல்லா விஷயமும் கலிவரதன் சார்கிட்ட சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி உமாபதி சொல்கிறாரு. சொன்ன உடனே தமிழுக்கு டவுட் வந்துச்சு, சரஸ்வதிக்கும் டவுட் வந்துச்சு. அப்போ வந்து இதில் வந்து கேம் ஆடி இருக்கிறது வந்து அங்கிள் தான், மேகனாவோட மாமா தான் இதில் வந்துட்டு ஏதோ கேம் விளாண்டிருக்காரு. அப்போ அவருக்கு தெரியும்னு சொன்னால் அவர் மேகனாட்ட சொல்லியிருக்கலாமே தமிழுக்கு கல்யாணம் ஆயிடுச்சின்னு, அவர் ஏன் சொல்லாமல் மறைச்சிருக்காரு? அப்போ இதில் ஏதோ ஒன்று இருக்குங்கிறத இப்போ கண்டுபிடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் இருக்குது மாமா சாருக்கு அங்கிள் சாருக்கு இருக்குது வேட்டு. இப்போ வந்து பேசிக்கிட்டே இருக்கும்போது கார்த்தி கால் பண்ணுறாரு. கால் பண்ணி அண்ணன் எங்கண்ணா இருக்கீங்க அப்படின்னோடனே, இந்த மாதிரி வந்துட்டு சொல்லு என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம கம்பெனிக்கு ரைடு வந்திருக்காங்க, என்னமோ தேசிய பாதுகாப்பு கமிட்டிலேருந்து பா வந்திருக்காங்க, ரைடு வந்திருக்காங்க அப்படின்னோடனே, என்ன அப்படி சொல்கிற அப்படின்னோடனே, ஆமாம் இங்கே வந்திருக்காங்க, நீங்கள் உடனே கிளம்பி வாங்க அப்படின்னோடனே உமாபதி சார்கிட்ட வந்து இந்த மாதிரி நாங்கள் வந்துட்டு கம்பெனிக்கு ரைடு வந்திருக்காங்களாம், நாங்கள் என்னான்னு பார்க்குறோன்னு சொல்லிட்டு சரஸ்வதியும் தமிழும் நேராக காரில் அங்கே போகிறாங்க. அங்கே போனாக்கா அங்கே போன உடனே வந்துட்டு வாரண்ட் இருக்குது, உங்கள் கம்பெனியில் வந்து நீங்கள் தப்பான பொருளை வந்துட்டு தயாரித்து விற்றுக்கிட்டு இருக்கதா கேள்விப்பட்டு நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னா, யார் ஃபோன் பண்ண, யாருன்னு ஃபோன் பண்ணதெல்லாம் இல்லை, ஆனால் இந்த பாருங்கள் உங்கள் உங்களை செக் பண்ண சொல்லி எங்களுக்கு நாங்கள் ஆர்டரோட தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி ஓகே எங்கள் மேலே எதுவும் தப்பு கிடையாது, நீங்கள் செக் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொன்னோன்னே எல்லா பாக்ஸையும் பிரித்து மேய்ஞ்சி செக் பண்ணுறாங்க. எதுலேயுமே கிடைக்கல. கிடைக்கலன்னா அவங்க சாரி எங்களுக்கு ஒரு தப்பான இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு, அதனால தான் நாங்கள் வந்திருக்கோம் சாரி அப்படின்னு சொல்லிட்டு, என்ன உங்களுக்கு யார் மேலேயாவது டவுட் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே உடனே சரஸ்வதி சொல்கிறாங்க, எங்களுக்கும் மேகனாவுக்கும் கொஞ்சம் பர்சனலாக கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, அந்த மேகனாவும் ஒரு இண்டஸ்ட்ரி தான் நடத்திட்டு இருக்காங்க, அவங்க தான் எங்களுக்கு இதை மாதிரி உங்கள் உங்களுக்கு தப்பான ஒரு தகவலை கொடுத்துருப்பாங்க, நீங்கள் அந்த எந்த நம்பர்லேருந்து கால் வந்ததோ அதை வச்சு நீங்கள் கொஞ்சம் கண்டுபிடிங்கன்னு சொல்லி சரஸ்வதி சொல்கிறாங்க. இதோட அவங்க கிளம்பிடுறாங்க. இப்போ வந்து என்னன்னாக்கா உடனே என்னென்னா இங்கே வீட்டில் அர்ஜுன்கிட்ட வந்து மேகனா பேசிகிட்டு இருக்காங்க. நான் சொன்னதை செஞ்சீங்களா அப்படின்னோடனே அந்த கம்பெனியில் உள்ள ஒர்க்கரை கூப்பிட்டு நான் பக்காவாக ஒரு பாக்ஸை கொடுத்து அவங்க வச்சுருக்க பாக்ஸோட கலக்க சொல்லிட்டேன், இந்நேரம் வந்து டிவியை போடுங்க, இந்நேரம் வந்துட்டு தமிழை கைது பண்ணுற வீடியோலாம் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தண்டசோறு மாமாவும் அர்ஜுனும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ என்னன்னாக்கா தமிழ் நம்பர்லேருந்து கால் வருது மேகனாவுக்கு. ஃபோன் வந்தோடனே டக்குன்னு என்னென்னு கேட்டாக்கா, என்ன தமிழ் கால் பண்ணுறான் எனக்கு அப்படின்னா, ஏதாவது ஹெல்ப்பு கேட்டு கால் பண்ணுவார், அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, அதனால ஏதாவது ஹெல்ப்பு கேட்பார், நீங்கள் ஃபோன் எடுத்து அட்டன் பண்ணுங்கன்னு அர்ஜுன் சொன்ன உடனே மேகனா கால் பண்ண எடுக்கிறாங்க. எடுத்த உடனே சரஸ்வதி தான் பேசுகிறாங்க. இவ்வளோ கீழ்த்தரமாக மட்ட ரகமாக இறங்கிட்ட, எங்கள் கம்பெனியில் ஒரு தப்பான பொருளை கொண்டாந்து இங்கே வைக்க சொல்லி அனுப்பிட்டில்ல, இப்போ ரைடு வந்தவங்க எதுவும் கண்டுபிடிக்க முடியல, அவங்க திரும்ப போயிட்டாங்க, இவ்வளோ மட்டமாவா நீ பண்ணுவ அப்படின்னோடனே உடனே மேகனா சொல்கிறாங்க, நான் அதெல்லாம் எதுவுமே பண்ணலை அப்படின்ட்டு. நீ தான் பண்ணியிருப்பங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும், இவ்வளோ ஒரு மோசமான ஒரு பொண்ணா நீ, இவ்வளோ உங்கள் உன் மேலே எவ்வளோ மதிப்பு மரியாதை வச்சுருந்தார் அவர், இவ்வளோ மட்டமாக வந்து எங்கள் கம்பெனியை இழுத்து மூடுறதுக்கு பிளான் பண்ணியிருக்க, கண்டிப்பாக வந்துட்டு இதுக்கு உனக்கு தண்டனை கிடைக்கும், கடவுள் எங்கள் பக்கம் இருக்கார் அப்படின்னு சொல்லி இவங்க பேசுகிறாங்க சரஸ்வதி. உடனே வந்துட்டு நான்லாம் அதெல்லாம் எதுவும் பண்ணல அப்படி இப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா, இப்போ எங்கள் கம்பெனியில் வந்து தேடினாங்க எதுவும் கிடைக்கல, கண்டிப்பாக அவங்க உன் வீட்டுக்கு தான் தேடி வந்துக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு என்ன சொல்கிற அப்படின்னோன்னா, ஆமாம் நீ அனுப்புன பாக்ஸை வச்சுக்கிட்டு நாங்கள் என்ன பண்ணுறது, அதான் திரும்ப உங்கள் வீட்டுக்கே திருப்பி அனுப்பி விட்டுட்டேன், கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு தான் இப்போ ரைடு வருவாங்க, முடிஞ்சால் உன்னை காப்பாற்றிக்கன்னு சொல்லிட்டு சரஸ்வதி வச்சிட்றாங்க ஃபோனை. வச்சோன்னா ஐயோ என்னம்மா இது, நம்ம கமலாம்மா பக்கத்தில் நிற்கிறாங்க, காலையில் நம்ம வீட்டுக்கு ஏதாவது பொருள் வந்துச்சா அப்படின்னோடனே, ஆமாம் மளிகை கடையிலேருந்து ஒரு பாக்ஸு வந்துச்சு அப்படின்னு சொல்லி கமலாம்மா சொல்கிறாங்க. உடனே தேடுங்க தேடுங்க ரைடு வராங்களாம் நம்ம வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்னென்னா அர்ஜுன் தண்டசோறு மாமா எல்லாம் தேடுறாங்க. கிச்சனில் போய் எல்லாத்தையும் எடுத்து அங்கேயும் இங்கேயும் போட்டு தேடுறாங்க. ஏங்க ஒரு மளிகை ஜாமான் வந்திருக்கு, அந்த வீட்டில் அந்த கமலாம்மா தான் சமைக்கிறாங்க, அவங்க தான் அந்த கிச்சன் விஷயத்த அவங்க தான் பார்த்துக்குவாங்க. மளிகை ஜாமான் வந்திருக்குன்னா மளிகை ஜாமான் எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்குள்ளே என்ன தெரியாமல் எங்கேயாவது பதுக்கி வச்சுட்டா போவாங்க. அந்த கமலாம்மாவுக்கு அது கூடவா தெரியாது? அந்த பாக்ஸு மளிகை ஜாமான் கொண்டாந்த பாக்ஸு இந்த முன்னாடியெல்லாம் இப்படி வச்சுருப்பாங்க, அதை கூடவா போட்டு எல்லாத்தையும் பரட்டி உருட்டி தேடுறாங்க.
அந்த நேரம் பார்த்து தண்டசோறு மாமா போய் சாப்பாடு கிச்சன் டைனிங் டேபிளில் என்ன சாப்பாடுன்னு அதை போய் பார்த்துட்டு இருக்காரு. இப்போ என்னென்னா இவங்க தேடிக்கிட்டே இருக்கும்போது கிளைண்ட்டெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு நம்ம அங்கிள் வந்துட்டார். அங்கிள் வந்துட்டு மதனும் அங்கிளும் வராங்க. வந்தோடனே மேகனா என்ன பண்ணிகிட்ருக்க அப்படின்னோடனே, இல்லை தேடிகிட்ருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே, உன்னை பார்க்க கிளைண்ட்டு வந்திருக்காங்க, கிளைண்ட்டு மீட்டிங்கை முடிச்சு நான் அப்படியே இங்கே கூப்பிட்டு வந்துட்டேன், உன்னை பார்க்கணுன்னு சொன்னாங்கன்னு இங்கே கூப்பிட்டு வந்துட்டேன், அங்கே வெயிட் பண்ணுறாங்க, நீ போய் பேசு அப்படின்னோடனே அவங்க போய் கிள கிளைண்ட்டுக்கிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க மேகனா. ஆனால் நினப்பு ஃபுல்லாக இங்கே தான், ரைடு வந்தாக்கா என்ன பண்ணுறதுன்ட்டு. இப்போ அங்கிள் வந்து அர்ஜுனை திட்டுறாரு, ஏ என்னங்கடா இங்கே தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, இல்லை தமிழ் கம்பெனியில் வைக்க சொன்ன பாக்ஸை வந்து இங்கே அனுப்பிட்டாங்களாம், அதை தான் தேடுறோம் அப்படின்னோடனே உடனே வந்துட்டு அங்கிள் ரொம்ப பதட்டமாக என்னடா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டு இருக்காரு. அவரும் பார்க்குறாரு. இப்போ மேகனாவுக்கு வந்துட்டு நினப்பு கிளைண்ட்டுக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்களே தவிர நினப்பு ஃபுல்லாக எந்த இடத்துல அந்த பாக்ஸ் இருக்குமோ, எந்த நேரம் ரைடு வருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி முழிக்கிறாங்க திரு திருன்னு. அதான் தெருவில் போகிற ஓனானை எடுத்து பாக்கெட்டுக்குள்ளே விட்டுட்டு குத்துதே குடையுதேன்னாங்களாம். அதை மாதிரி கதையாக இருக்குது மேகனாவோட கதை. இப்போ நடந்தது நடந்து போச்சு, சரி ஓகே, இது இந்த லெவல்லையாவது நமக்கு தெரிஞ்சிச்சுல தமிழுக்கு கல்யாணம் ஆகிற விஷயம், ஓகே, இதுக்கப்புறம் நம்ம மெச்சூராக நடந்துட்டு போயிட்டே இருந்திருக்கணும் அவங்க. சரி ஓகே, நம்ம தான் தெரியாமல் தமிழை பற்றி விசாரிக்காமல் நம்ம இது பண்ணிட்டோம், இதுக்கப்புறம் பரவாயில்ல இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கொஞ்சம் மேம்போக்காக நடந்துட்டு போயிருந்தாங்கன்னா அவங்க பேரை அவங்க காப்பாற்றிருக்கலாம். தேவையில்லாமல் அந்த வீணாக போன அர்ஜுனோட சேர்ந்துக்கிட்டு அவங்க பண்ணுற அது காமெடியாக தான் இருக்குது. ஒரு மளிகை ஜாமான் வீட்டுக்கு வந்ததுன்னா எங்கெங்கே கொண்டு வச்சிட போகிறாங்க? கடையிலேருந்து வராங்க, டோர் டெலிவரி நம்ம வாங்குகிறோம், மளிகை ஜாமான் கொண்டாந்து நம்ம நிற்கும் போதே நமக்கு எதுக்கு அந்த அப்படி வச்சுட்டு போவாங்க, அவ்வளோதான். அவங்களே கொண்டு போய் எங்கேயாவது ஒளிய வச்சுட்டா போவாங்க. ம் இது என்னமோ தெரில, கடவுளே, செம்ம காமெடியாக தான் இருக்குது. சின்ன பிள்ளைங்க விளாட்ற மாதிரி இருக்குது, கண்ணாமூச்சி விளாட்ற மாதிரி இருக்குது இப்போ பார்க்கும்போது. ஆனால் இந்த விஷயத்தில் எல்லாத்துலேயும் தமிழ் வாயை திறக்க மாட்டுறாரு. தமிழ் இன்னும் அந்த அதிர்ச்சியிலேருந்து மீண்டு வரல. இப்போயும் என்ன சொல்கிறாரு, மேகனா ரொம்ப நல்லவங்க, மேகனா பாவம் அவங்க அப்பா அம்மா இல்லாமல் வளர்ந்த பொண்ணு, அவங்க ரொம்ப நல்லவங்க, ஆனால் வந்து தேவையில்லாமல் இப்போ நான் தான் அவங்க மனசுக்குள்ளே தப்பான ஆசையை வளர்த்துட்டேன் போல் இருக்கு, அவங்க அந்த ஏமாற்றம் தாங்க முடியாமல் தான் இப்போ இதெல்லாம் பண்ணுறாங்க, அர்ஜுனோட கூட சேர்ந்துக்கிட்டு பண்ணுறாங்க, மற்றபடி அவங்க ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லி இன்னமும் சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு நம்ம தமிழ். இப்போ இப்போ பார்த்தாக்கா தமிழ் தான் எது, தமிழும் லவ் பண்ணி ஏமாந்து போன மாதிரி உட்காந்துருக்காரு. இப்போ சரஸ்வதி தான் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க பாவம், அவங்க வயிற்றுல பிள்ளைய வச்சுக்கிட்டு வேற பாவம் அவங்க தான் கடந்து கஷ்டப்பட்டுட்டு கிடக்குறாங்க. தமிழுக்கு கோவம் வந்து என்னைக்கு டென்ஷன் ஆக போகிறாரோ அது தெரில. இப்போ வரைக்கும் மேகனா மேலே அவங்களுக்கு அவருக்கு ஒரு மரியாதை, அந்த நட்பு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. நல்லவங்க தானே மேகனா, மேகனாவுக்கும் தெரியும் தமிழ் நல்லவர் தான்ட்டு.
அதாவது லவ் பண்ணாங்க, கிடைக்கல, கல்யாணம் ஆயிடுச்சு. அதனால் அந்த கோவத்தை இப்போ காட்டுறாங்களே தவிர மற்றபடி தமிழ் நல்லவருங்கிறது மேகனாவுக்கும் தெரியும். அது வந்து இப்போ வந்து யாராக இருந்தாலும் உள்ளது தானே, அதை மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் இது எங்கே போய் முடியுது, கடைசியாக யார் ஜெயிக்க போகிறாங்க, என்ன ஆக போகுது, எல்லாத்தையும் நம்ம பொறுமையாக பார்க்கலாம். இந்த கொடுமையெல்லாம் பார்த்து தானே ஆகணும் நம்ம. இதுதாங்க போயிட்டுருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.